விரும்புகின்றேன். தொல்காப்பியன் எழுதிய நவீன இலக்கணம் நீ. உன்னால் சமூக அதிகாரம், அரசியல் அதிகாரம், தலித் அதிகாரம் பெறுகிறோம் இந்நாள். தொல்காப்பியன் எழுதிய நவீன இலக்கணம் நீ. உன்னால் சமூக அதிகாரம், அரசியல் அதிகாரம், தலித் அதிகாரம் பெறுகிறோம் இந்நாள். சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ. சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ. கோவணங்களுக்கு கோட் சூட்டு போட்டு அழகு பார்க்கும் சமூக வடிவமைப்பாளன் நீ. கோவணங்களுக்கு கோட் சூட் போட்டு அழகு பார்க்கும் சமூக வடிவமைப்பாளன் நீ. தொண்டர்களுக்கு அறிவூட்டி தலைவராக்கி உயர்த்தி பார்க்கும் பேராசான் நீ. சனாதனத்தின் இரத்த சுவடுகளை பகுப்பாய்ந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் தடயவியல் அறிஞர் நீ. சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளன் நீ. சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளன் நீ. தனியார் தாரை வார்ப்புக்கு எதிராக தனியார் தாரை வார்ப்புக்கு எதிராக போரை நடத்தும் பொது உடைமையாளன் நீ. வடதிசையை தென் திசைக்கு திருப்பிய அரசியல் மாலுமினி. வடதிசையை தென் திசைக்கு திருப்பிய அரசியல் மாலுமினி. கட்சியை வடக்கிந்திய கம்பெனியிடம் அடகு வைக்காத பேர் ஆளுமை நீ. கட்சியை வடக்கிந்திய கம்பெனியிடம் அடகு வைக்காத பேர் ஆளுமை நீ. தமிழ் தேசிய இனத்தின் பேர் ஆளுமை நீ. புறநானூற்று தலைவன் நீ. தொல்காப்பிய புதல்வன் நீ. மதச்சார்பு சாதி சார்பு கலக்காத அரசியல் அமைப்பு நீ. மனு தர்மத்தை அழிக்க வந்த அம்பேத்கர் மறுவதிப்பு நீ. மதச்சார்பின்மை காத்து நிற்கும் எங்கள் காத்தவராயன் நீ. மதச்சார்பின்மை காத்து நிற்கும் எங்கள் காத்தவராயன் நீ. எம்மை நயவஞ்சக சனாதன நரிகளுக்கு எதிராக வழிநடத்தும் நல் ஆயன் நீ. எம்மை நயவஞ்சக சனாதன நரிகளுக்கு எதிராக வழிநடத்தும் நல் ஆயன் நீ. ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி ஆரியத்திடம் மண்டியிடுவோர் மத்தியில் ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி ஆரியத்திடம் மண்டியிடுவோர் மத்தியில் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக களமாடும் மானுட காதலன் நீ. வாக்குகளை திருடி ஜனநாயகத்தை அளிக்கும் சனாதன கும்பலை வாக்குகளை திருடி ஜனநாயகத்தை அளிக்கும் சனாதன கும்பலை நாடாளுமன்றத்தில் துணிவோடு மோதும் நாளை நாடாளும் ஜனநாயகன் நீ.
பானையை உடைப்போம் என்றார்கள், இப்போது அவர்களே உடைந்து கிடக்கிறார்கள். பானையை உடைப்போம் என்றார்கள், இப்பொழுது அவர்களே உடைந்து கிடக்கிறார்கள். அது என்ன உடைத்தால் உடைகின்ற வெற்று பானையா? அது என்ன உடைத்தால் உடைகின்ற வெற்று பானையா? இது கீழடியில் கண்டெடுத்த வெற்றி பானை. இது கீழடியில் கண்டெடுத்த வெற்றி பானை. நாளை நாட்டை ஆளப்போகும் பட்டத்து யானை. நாளை நாட்டை ஆளப்போகும் பட்டத்து யானை. தொல்காப்பிய புதல்வா, நாளை நீயே முதல்வா என்பதே தமிழ் மக்கள் ஆணை. தொல்காப்பிய புதல்வா, நாளை நீயே முதல்வா என்பதே தமிழ் மக்கள் ஆணை. அன்று நான்கில் ஒரு ஓட்டு சிறுத்தை ஓட்டு என்றீர்கள். அன்று நான்கில் ஒரு ஓட்டு சிறுத்தை ஓட்டு என்றீர்கள். நாளை நான்கு ஓட்டும் சிறுத்தைகளுக்கே என்பார்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்தும் எங்கள் திண்ணிய திருமாவுக்கு, எண்ணிய எண்ணியாங்கு எய்தும் எங்கள் திண்ணிய திருமாவுக்கு இந்த வன்னியின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவா நீ வாழ்க நாடு வாழ, தலைவா நீ வாழ்க நாடு வாழ, தலைவா நீ வாழ்க ஜனநாயகம் வாழ, தலைவா நீ வாழ்க மதச்சார்பின்மை வாழ. இந்த பிறந்தநாள் வாழ்த்தில் எனக்கும் வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும், வரவேற்பு கவிதையை வாசிக்க அனுமதி அளித்த நம்முடைய தலைமை கவிஞர் வெற்றி கவிஞர் விவேகா அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விசிகாவின் பானை வெற்று பானை அல்ல, இது வெற்றி பானை. கீழடியில் கண்டெடுத்த வெற்றி பானை. நாளை நீங்கள் தான் பட்டத்து யானை.